Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது செவன் டேஸ் ரோஸ் பிளான்ட்டு வாங்கியிருக்கேன். அந்த ரோஸ் பிளான்ட்டுக்கு நம்ம எரு கொடுக்கலாம், லிக்விட் ஃபெர்டிலைசரு நல்லா வளர்கிறதுக்கு. ஏன்னா நடுறதுக்கு லேட் ஆகுது, அதுக்காக நான் அப்படியே கவர்லேயே கொடுக்கலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சாமந்தி செடி நட்டு வச்சுருக்கேன் புதுசு, அதாவது மினி சாமந்தி, இது மெரூன் கலரு. வெறும் கொக்கோ பீட்டில் தான் நட்டிருக்கிறேன், இன்னும் எரு எதுவும் போடல. இப்போ இந்த கவர் செடி தான் நான் வாங்கினேன். அதாவது பூவெல்லாம் கட் பண்ணி கொஞ்ச நாள் ஆகுது. இப்போ கூட நான் உனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டு நான் நடலை. இதுதான் செவன் டேஸ் ரோஸ் பிளான்ட்டு. பூவெல்லாம் நான் கட் பண்ணிட்டேன் முன்ன. இப்போ வந்து நடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, மண்ணெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு போடுறதுக்கு. அப்படியே கவர்லேயே வச்சுட்டு நம்ம செடி எப்படி நல்லா வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கொஞ்ச நாளைக்கு இதிலே வைக்கலாம்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்போவுமே சாயிலெலாம் டைட்டாக இருக்கும், நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வீக் வச்சுருப்போம், டைட்டாக இருக்கும். அதெல்லாம் சாயில் வந்து எப்போவுமே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கவரில் தண்ணி ஊற்றுறீங்கன்னா இது போல் லேசாக கொத்தி விட்டுட்டு தான் நீங்கள், அதாவது தென்னங்குச்சி அந்த மாதிரிலாம் மெலிசான குச்சி எடுத்து நல்லா வந்து கொத்தி விடணும். இது போல் எதுக்குன்னா டைட்டாக இருக்கிற சாயிலெலாம் லூஸ் ஆகும், அதுக்காக நான் சொல்கிறேன். ரொம்ப வந்து அதிகமாக சீண்ட தேவையில்லை, இது போல் நல்லா கொத்தி விட்டாலே போதும். ஏன்னா தண்ணி இறங்கணும். பாருங்கள், கல் மாதிரி இருக்குது மண்ணெல்லாம், அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணியிருக்கேன். அதாவது நீங்கள் வந்து தண்ணியில் ஒரு நாலஞ்சு கிளாஸ் தண்ணியை எடுத்து இது போல் ஊற்றிட்டு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் தண்ணிக்குள்ளே போடணும். நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணணும். காய்கறி வேஸ்ட் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தயிர் ஊற்றிருக்கிறேன். தயிர் இப்போ தான் ஊற்றிருக்கேன் நான், ஊற்றுறப்ப தான். எதுக்காகனா நல்லா புளிச்ச தயிர், புது தயிராக இருந்ததுன்னா நீங்கள் வந்து புளிக்க வச்சுட்டு தான் ஊற்றணும். புது தயிர் வந்து காய்கறி வேஸ்ட்டோடவே போட்டு தண்ணியில் ஊற வைக்கணும், அப்படி செய்யணும். இதில் பாருங்கள், நான் வந்து ஆனியன் பீல்ஸு, பொட்டேட்டோ பீல்ஸு, கொஞ்சம் கேரட்டு, பழசு கேரட் இருந்தது ஒன்று, அது போட்டிருக்கேன். கூடவே வெண்டைக்காய் வேஸ்ட்டு. முக்கியமாக எது இருக்கணும் காய்கறி வேஸ்ட்லன்னா, நான் கேரட்டு வந்து ஒரு கேரட் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன கேரட் இருந்தால் கூட போட்டுக்கலாம், இல்லை தோல் தான் இருக்குன்னா நீங்கள் தோல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சமையலுக்கு வாங்குறப்ப பாருங்கள், ஒரு கேரட் நான் போட்டிருக்கேன். ஏன்னா கேரட் போடும்போது கொஞ்சம் பெரிய பூவாக பூக்கும், அதுக்காக நான் இது போல் சேர்த்துருக்கேன். வாழைப்பழம் தோல் போட்டிருக்கேன், பனானா பீல்ஸு. இது போல் நீங்கள் வெஜிடபிள் வேஸ்ட் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு தயிர் சேர்த்து, புளிச்ச தயிர். இதில் நீங்கள் காஃபி பொடி கூட சேர்த்துக்கலாம், காஃபி தூள். நான்லாம் அதெல்லாம் போடல. இது போல் நம்ம காய்கறி வேஸ்ட்டோட காஃபி பவுட்ரு போடல. ஒரு ஃபைவ் டேஸ் கழித்து காஃபி பொடி வந்து அந்த பவுட்ரு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு நான் செடிக்கு ஊற்றிடுவேன். ஏன்னா எப்படியெல்லாம் கொடுக்கணுன்றது நான் சொல்கிறேன். ரோஸ் பிளான்ட்டில் நிறைய பூக்கள் பூக்கும். இது போல் நீங்கள் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா தண்ணி எந்த அளவுக்குன்னா, நீங்கள் நிறைய நிறைய காய்கறி வேஸ்ட்டு போட்டிருந்தீங்கன்னா ஒரு பத்து பங்கு தண்ணி எடுக்கணும், ஒரு பங்கு வெஜிடபிள் வேஸ்ட்டு லிக்விட் ஃபெர்டிலைசருக்கு. கொஞ்சமாக தான் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா கொஞ்சமாக, அதாவது அஞ்சு பங்கு தண்ணி, அஞ்சு பங்கு தண்ணி ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், கொஞ்சமாக இந்த அளவுக்கு நான் ப்ளெயின் வாட்டர் ஊற்றிருக்கேன். ஒரு பங்கு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றுறேன். ரொம்ப ஊற்றக்கூடாது, ஏன்னா ரொம்ப ஊற்றுனாலும் உங்களுக்கு செடிக்கு பாதிப்பாயிடும். நீங்கள் வந்து நான் சின்ன பாட்டில் இது, அதனால் வந்து திருப்பி தண்ணி ஊற்றுறேன். இது போல் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் நல்லா தண்ணியில் போட்டு மூணு நாள் ஊற வைக்கணும். நிறைய இருந்ததுன்னா காய்கறி வேஸ்ட்டு கொஞ்சமாக, அதாவது நிறைய தண்ணி எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். எட்டு பங்கு தண்ணியோ பத்து பங்கு தண்ணியோ அது போல் ஊற்றணும். மிக்ஸ் பண்ணி தான் ஊற்றணும் தண்ணி. இது போல் வெஜிடபிள் வேஸ்ட்டு வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது நிறைய தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி தான் கொடுக்கணும். அப்போ தான் செடிக்கு நல்லது, பிளான்ட்டுக்கு, ரோஸ் பிளான்ட்டுக்கு. பாருங்கள், நான் வந்து இந்த கவர்லேயே வந்து ஊற்றுறேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக மேல் பாகத்தில் இந்த கவர்லேயே சப்போஸ் கொஞ்ச நாளைக்கு வைக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் மணல் போட்டு மேல் பாகத்தில் அது போல் கூட போட்டு வச்சுக்கலாம். மணல் வெயிலில் வந்து பிளான்ட் எதுவும் செய்யாது வெயிலுக்கு. சப்போஸ் மேலுக்கு கூட ஸ்ப்ரே பண்ணலாமான்னா ஸ்ப்ரே பண்ணலாம், நிறைய தளிர் வரும். இதே லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து மண்ணில் கலக்கும்போது நான் வந்து அஞ்சு பங்கு தண்ணி ஊற்றினேன். ஏன்னா கொஞ்சமாக காய்கறி வேஸ்ட்டு தான்ட்டு. நீங்கள் ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நிறைய தண்ணி சேர்த்துட்டு ஊற்றணும். மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது நிறைய டைல்யூட் பண்ணி தான் ஸ்ப்ரே பண்ணணும் மேலுக்கு. இது போல் காய்கறி வேஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா தண்ணியில் கலந்து சூப்பராக தளிர் வரும், லீஃபெல்லாம் கூட பெருசாகும். நான் இது போல் தான் கொடுக்குறேன் என் ரோஸ் பிளான்ட்டுக்கெல்லாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.